August 2ஆம் தேதி பல படங்கள் வெளியாகியிருந்தன. அந்த ரேஸில் முந்திச் செல்வது ஜமா. இந்த ஜமா படம் ஒரு கலைக்கூத்தாடிகளை பற்றிய கதை. இந்த மாதிரி படங்களை எடுப்பதற்கு மிகவும் தைரியம் வேண்டும். ஏனென்றால் கலைக்கூத்தாட்டத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள்தான் இப்படத்தை இயக்க முடியும். இந்த படத்தை இயக்கியிருக்கும் பாரி இளவழகன் இப்படத்தில் ஹீரோவாகவும் இருக்கிறார். அம்மு அபிராமி, சேட்டன், கிருஷ்ணதயாள் போன்ற நடிகர்கள் நடித்திருந்தாலும் பெரிய பலம் இசையமைப்பு இளையராஜா. இந்த மாதிரி படங்களுக்கு ஏற்ற இசையமைப்பாளர் அருமையாக இசையமைத்திருக்கிறார். சரி, கலைக்கூத்தாடிகளை பற்றி ஏற்கனவே பல படங்கள் வந்திருக்கின்றன. பெரும் பெரும் நடிகர்கள் பெரிய செலவு எடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்து ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். ஜமா படத்தில் முதல் பாதி இவரா இயக்கியிருக்கிறார் என்ற எண்ணத்தை அனைவருக்கும் ஏற்படுத்தும். அவரே நடித்திருப்பதனால் பாத்திரங்களை உள்வாங்கி நடித்திருக்கிறார். பல இடங்களில் நடிப்பில் பலத்த கைத்தட்டலை பெறுகிறார். பெண் வேடமிட்டு நடிக்கும் ஒரு கலைக்குத்தாடிக்கு திருமணம் நடக்குமா, ஏன் நடக்கவில்லை என்பது போன்றும் தன் தந்தையின் கனவான ஜமா கலைக்கூடத்தை மீண்டும் உருவாக்க கதாநாயகன் முயற்சிப்பதாகவும் கதை. முதல் பாதி வரை இப்படத்தை இவ்வளவு அருமையாக இயக்கியிருக்கிறார், மிகவும் அருமையாக இயக்கியிருக்கிறார் என்று எல்லோரும் பாராட்டினார்கள். இடைவெளிக்கு முன்பகுதி வரை படத்தின் 85% கதை தெரிந்துவிடுகிறது. ஆனால் இடைவெளிக்கு பிறகு அதே கதையை ஃப்ளாஷ்பேக் என்ற கோணத்தில் விவரிக்கும் போது அறிந்த கதையை மீண்டும் சொல்வது போல் இருப்பதால் படத்தின் ஓட்டத்தில் தடை ஏற்படுகிறது. இறுதிக்கட்ட காட்சியும் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருந்தால் இந்த படம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கும். ஆனாலும் பட்ஜெட் படம் என்பதால் இவர்களால் இந்த அளவுக்கு தான் செயல்பட முடிந்திருக்கிறது. நடிப்பு என்று பார்த்தால் இயக்குனர் நடிகருமான பாரி இளவழகன் அசத்திருக்கிறார். அதுவும் பெண் வேடமிடும் விட்டு அதுபோல் நளினமாக நடிப்பதும் அதனால் அவருக்கு ஏற்படும் இடைஞ்சல்களும் சங்கடங்களையும் அவர் தாயார் உணர்கிறார். இந்த மாதிரி திரைப்படத்தில் விடுதலை படத்திலே அசத்தி பெரும் பேர் பெற்ற சேத்தன் இந்த படத்தில் மீண்டும் நடிப்புலகில் பெரும் சாதனை படைத்திருக்கிறார். பிரமாதமாக நடித்திருக்கிறார், உயிரோட்டமாக நடித்திருக்கிறார். இந்த படத்தை இவர்கள் போன்ற நடிப்பிற்காக கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வெளிவந்த படங்களில் கதையம்சமுள்ள படம், நடிப்பாற்றல் உள்ள படம், சிறந்த படம் என்று கணக்கிட்டால் ஜமா படத்தை நாம் கண்டிப்பாக வரவேற்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பாரம்பரிய கலையை பற்றிய ஒரு பரிதவிப்பு. இதற்கு நாம் ஆதரவு தந்தால்தான் இது போன்ற கலை கூத்தாடிகள் வாழ முடியும். குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம், வந்தவாசி, காஞ்சிபுரம் மாவட்டங்களெல்லாம் இது போன்ற கலைஞர்கள் இன்றும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் காஞ்சிபுரம் போன்ற பகுதியில் கோயில் திருவிழாவுக்கு செல்லும்போது காணலாம். எனவே ரசிக பெருமக்களே, ஒரு சுயநல நோக்கில்லாத இத்திரைப்படத்திற்காக நாங்கள் கொடுக்கும் மதிப்பெண் 10க்கு 6.5. வணக்கம். இது போன்ற திரைப்பட விமர்சன செய்திகளுக்கு தமிழ் சினிமா ஃபேன் ரிவ்யூ சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.